அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அட்சய திருதியை நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு, இந்த நாளை எதற்காக கொண்டாட வேண்டும் அப்படி தான் பார்க்க போகிறோம். அட்சய திருதியை வந்து 10 மே 2024, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இந்துக்கள் மட்டுமின்றி சமணர்களும் அட்சய திருதியை தினம் மிக முக்கியமான புனித நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் புதிய செயல்களை துவங்குவது, சுப காரியங்களை செய்வது, மங்கள பொருட்களை வாங்குவது ஆகியவற்றை மக்கள் செய்கின்றனர். அட்சய திருதியை நாளில் துவங்கப்படும் செயல்கள் வெற்றியை மட்டும் தரும் என்பதுடன் அது வளர்ந்து கொண்டே செல்லும் என்பது ஐதீகம். இந்த நாளில் செல்வம் மட்டுமின்றி ஆன்மீக பலம் பெருகவும் தியானம், மந்திர ஜபம் ஆகியவற்றை செய்வது சிறப்பானதாக இருக்கும். அட்சய திருதியோட சிறப்பு: தமிழ் மாதங்களில் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் மூன்றாவது திதி அட்சய திருதி ஆகும். இது கிரிகோரியன் காலண்டரில் ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் வருகிறது. இந்த நாளில் சூரியன் மற்றும் சந்திரன் இருவரும் முழு சக்தியுடன் காணப்படுவதால் இந்த நாளை அகதீஜ் என்று வட மாநிலங்களில் குறிப்பிடுகிறார்கள். அட்சய திருதியை நாளில் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபடுவதால் வாழ்வில் பலவிதமான நலன்கள் ஏற்படும் என்பது ஐதீகம். பெருமாளுக்கு இந்த நாளில் சந்தனத்தால் அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷமாகும். முழுமையான மங்கள நாள். அனைத்து மாதங்களிலும் திருதியை திதி வந்தாலும் சித்திரை மாதத்தில் வரும் அட்சய திருதியை சிறப்பித்து கொண்டாடுவதற்கு புராணங்களில் பலவிதமான காரணங்களும் கதைகளும் சொல்லப்படுகின்றன. பல்வேறு சிறப்பான விஷயங்களை நடைபெற்ற நாள் என்பதால் இது மிகவும் புனிதமான மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. அதனால்தான் அட்சய திருதியை அன்று எந்த நல்ல காரியத்தை செய்வதற்கும் நல்ல நேரம், முகூர்த்தம் நேரம் போன்ற எதுவும் பார்க்க தேவையில்லை என சொல்லப்படுகிறது. அட்சய திருதியை கொண்டாடுறதுக்கான காரணம் என்னென்னா, விநாயகர் பெருமான் வேத வியாசர் சொல்ல சொல்ல தன்னுடைய ஒற்றை கொம்பை உடைத்து மகாபாரதம் எழுதியது அட்சய திருதியை நாளில்தான். திருமால் தன்னுடைய ஆறாவது அவதாரமான பரசுராம் அவதாரத்தை எடுத்தது இந்த நாளில்தான். உணவு தானியங்களை வழங்கும் தெய்வமான அன்னபூர்ணி தேவி அவதரித்த நாளாக இந்த நாள் சொல்லப்படுகிறது. கிருஷ்ணர் தனது நண்பர் குசேலனுக்கு அளவிலா செல்வங்களை அள்ளி கொடுத்ததும் அட்சய திருதியை நாளில்தான். குபேரர் அருள் பெற்ற நாள். கிருஷ்ணர் பாண்டவர்கள் வனவாசத்தில் உணவிற்காக சிரமப்பட்ட போது அவர்களை பசியை போக்க அட்சய பாத்திரத்தை வழங்கிய நாளும் இதுவாகும். குறைவில்லா உணவை தொடர்ந்து வழங்கக்கூடிய தன்மை கொண்ட அட்சய பாத்திரம் ஆகும். கங்கை நதி அட்சய திருதியை நாளில்தான் பூமிக்கு வந்ததாக சொல்லப்படுவதால் இந்நாளில் புனித நீராடுவது மிகவும் புண்ணியமாக சொல்லப்படுகிறது. குபேரர் மகாலட்சுமியை வழிபட்டு பெரும் செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை பெற்றதாக புராணங்கள் சொல்லப்படுகின்றன. அட்சய திருதியை மகாலட்சுமியை வழிபட என்ன காரணம்னா, இப்படி பல சிறப்புகள் கொண்ட அட்சய திருதியை நாளில் நாமும் மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட்டால் அதிர்ஷ்டம், செல்வம், மகிழ்ச்சி, வளமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை நாளில் நாம் என்ன செய்தாலும் அதன் பலன் பெருகிக் கொண்டே போகும் என்பது நம்பிக்கை. அதனாலேயே தங்கம், வெள்ளி போன்ற செல்வத்திற்கு அடையாளமாக பொருட்கள், புதிய வீடு, வாகனம், நிலம் வாங்குவது, தான தர்மங்கள் வழங்குவது அவசியம் என சொல்லப்படுகிறது. இந்த நாளை நாம் தானமாக கொடுக்கும் பொருளும் சரி, வாங்கும் பொருளும் சரி, பெருக்கத்திற்கு அடையாளமாக அமையும் என்பது நம்பிக்கை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு வேணுமோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.